So pitch ஃபுல்லாகவே காங்கிரீட்டு. ஸோ மழை வந்தாலும் பிரச்சனையாக இருக்காது. ஸோ கிரவுண்டை பொறுத்த வரைக்கும் எல்லா இடத்துலையும் ஈவனாக 60 வச்சுருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். பிகைண்ட் ஸ்டம்பில் நேருக்கு நேர் பேட்ஸ்மேனுக்கு பின்னாடி மட்டும் ஒரு பில்டிங் இருக்குது. ஸோ அதில் பட்டால் மட்டும் கிராண்டட் ஒன்னு சொல்லியிருக்காங்க. மற்ற எல்லா இடத்துலையும் பவுண்ட்ரிஸ். ஒன்றே பேட்ஸ்மேனாக எங்கள் சைக்கிள் இருக்குது முத்து. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண பாலு லோ கேப்டாக நல்லா போட்டிருக்காருங்க. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க இந்த டோர்னமெண்ட்டுக்கான ஃபஸ்ட்டு பாலை. செகண்ட் ஒன் தெளிவாக மீட் ஆகலைங்க. பவுலர் கைக்கே தான் போயிருக்கு. அகைன் ஒரு dot ball, back to back 2 dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே பாலு. பாலோட தேர்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. எக்ஸலண்ட் டெலிவரி. இங்கே கண்டினியூஸாக 3 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு முதல் 3 பாலில். பாலோட ஃபோர்த் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. ஒரு லெக் கட்டர் வேரியேஷன், அகைன் ஒரு டாட் பால். கன்சியூட்டாக 4வது டாட் பாலை பதிவு பண்ணுறாரு இங்கே பாலு. போன பால் ஒரு வைடு போயிருக்கு. போன பால் ஒரு wide. Fifth one ரீ பால், டாட் பாலுங்க. லாஸ்ட் ஒன் அகைன் ஒரு டாட் பால். காங்கிரீட் பிச்சுனால பேட்ஸ்மேன் அட்வான்ஸாக இருக்கப்ப ரொம்ப ஸ்லோவாக வந்தது. அதன் காரணமாக ஏமாந்துடுறாங்கன்னு சொல்லலாம். சூப்பர் 6 டாட் பாலை பதிவு பண்ணி முதல் ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காரு இங்கே பாலு.
கண்டிப்பா அந்த ரெண்டு ஒய்டு இல்லாட்டி இந்த ஓவர்
ஒய்டாக இருந்தால் 2 ரன் தான் இந்த ஓவருக்கு ரன்னாக மாதிரி இருக்குது. செகண்ட் ஓவர் போட எங்கள் ராம்ராஜ் சூப்பராக போட்டிருக்காருங்க. Off cutter variation dot ball. கடந்த 7 பந்தாக ரன் ஆட விடாமல் டாட் பால் தான் போட்டிருக்காங்க இங்கே Mangottai. Second one chance for height போயிருக்கு. அங்கே கேட்சை பிடிச்சிட்றாங்களா? செட்டியாப்பட்டி ஃபீல்டர் போனார். சப்ஸ்டியூட் ஃபீல்டராக விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காருங்க. முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க எங்கள் AYYAMPATTY. ஒன் டவுன் பேட்ஸ்மேனா எங்கள் பிள்ளையார். உடம்புல தான் பட்டிருக்கு. ரன் ஓடிடுறாங்களா? விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா அங்கே அடித்து பார்த்துருக்காருங்க. ஸ்டம்பிள் அடிக்கலை. பேக்கப் ஃபீல்டரும் தப்பு பண்ணிட்டாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு ரன்னு இங்கே ரெண்டாவது ரன்னாகவும் மாறி இருக்குது. பேட்லேருந்து வர ஃபஸ்ட்டு ரன்னு கிட்டத்தட்ட ஒரு 8 பந்துக்கு அப்புறம் வந்திருக்கு. பாலோட ஃபிஃப்த் ஒன் நல்லா போட்டிருக்காருங்க. அகைன் ஒரு டாட் பால். நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் அங்கே ஃபீல்டர் கேட்சை பிடிச்சிருக்காங்களா? ஆல்மோஸ்ட் பாலுக்கு வந்து ட்ராப் பண்ணிட்டாருங்க. ஒரே ஃபீல்டர் தான் இருந்தார், அவருக்கு போயிருந்துச்சு பாலு. அங்கே லைஃப் கிடச்சிருக்குன்னு சொல்லலாம். பிள்ளையாருக்கு 2 லைஃபு. இதுக்கு முன்னாடி ரன் அவுட்டில் ஒரு சான்ஸ் கிடச்சிச்சு. சான்ஸ் ஃபார் பிகேந்திர ஃபீல்டர் கரெக்டாக ஸ்டாப் பண்ணிட்டாரு. சிங்கிள் ஓட்டாங்க. சிங்கிளோட எங்கள் ரெண்டாவது ஓவர் இங்கே முடிவு வந்திருக்கு.
ஒன்று.
சூப்பர் 2 பவர் பிளே ஓவரும் வித்தவுட் பவுண்டரிஸில் நல்லா போட்டு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். 2 பவுலர் 2 ஓவருக்கு 6 அடிச்சிருக்காங்க ஐயம்பட்டி. தேர்ட் ஓவர் பட ஃபர்ஸ்ட் ஓவர் பட்ட பால். ஃபர்ஸ்ட் ஓவரில் 6 டாட் பாலை பதிவு பண்ணியிருந்தார். என்ன பண்ணுறாரு பார்க்கலாம். அதே முத்துக்குமார் தான் இப்போவும் ஸ்ட்ரைக்கில் இருக்கார். அகைன் ஒரு டாட்டுங்க. செகண்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை உடம்புல தான் பட்டிருக்கு. ரெண்டா மாற்றுறாங்களா? ரெண்டு பேருமே விலகிட்டாருங்க. பாலை எடுக்கல. சிங்கிள். இதுவும் லெக் பை சிங்கிளாக தான் மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் மறுகி போனார், ஆனாலும் தெளிவாக போட்டிருக்காருங்க. Dot ball. Next one White chance for கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா எஸ், நல்ல டேக்கனாங்க. சரி, சரியாக ஃபோக்கஸ் ஆகலை. பிள்ளையாரோட விக்கெட் எடுக்கிறாரு இங்கே பாலா. ஏர்லியாகவே ரெண்டாவது ஓவர் எடுத்து வந்தாங்க, அதோட பையனை இங்கே எடுத்து கொடுத்துருக்கான்னு சொல்லலாம்.
நம்பிக்கை நட்சத்திரம்
விக்கெட் மணி 2 இருக்குது. நீ பேட்ஸ்மேனாக இங்கே மாறி பேட்ஸ்மேன் மாறி மாறி வந்தாலும் நான் இப்படி தான் போட போகிறேங்கிற மாதிரி போட்டிருக்காரு.
அருமையான பந்து வீச்சு, Dot ball.
Last one more battle பட்டு போணுச்சு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா இங்கே அடிக்கலை. அங்கே லாங் ஆன் சாரி லாங் தேர்டில் இந்த ஃபீல்டர் தான் பாலை எடுக்கணும். எக்ஸ்ட்ரா ஒரு ரன் ஓட்டாங்க. 2 ரன்.
பேசினால் இரண்டினர்
3 ஓவருக்கு 10 அடிச்சிருக்காங்க AYYAMPATTY. ஃபோர்த் ஓவர் போட செகண்ட் ஓவர் போட்ட ராம்ராஜ். இதுக்கு முன்னாடி இவரோட ஓவரில் தான் ஒரு விக்கெட் சான்ஸ் கிடச்சிச்சு, இந்த முறையும் விட்டாங்க. ஸோ செம்ம ஹைட்டு போயிருந்துச்சு, ஆனால் ஃபீல்டர் சரியாக ஜட்ஜ் பண்ணி வரல. முத்துக்குமாருக்கு நினைக்கிறேன் ரெண்டாவது லைஃபு 2 லைஃபுமே
2. அனதர் லைஃப் ஃபார்
சக்தி என்னோட பாலில் தான் கிடச்சிருக்கீங்க. பார்க்கலாம் என்ன பண்ணுறாருன்னு, யூஸ் பண்ணுறாரா முத்துக்குமாருங்கிறத. அப்படி ஏக்கருக்கான ட்ரை. சான்ஸ் ஃபார் 2 கால் பண்ணியிருக்காங்க. ஃபீல்டர் விரட்டி வந்துருக்காங்க, ஓடிடுறாங்களான்னு பார்த்தா எடுக்கலைங்க. ஃபஸ்ட் அட்டமில் 2 ரன்.
நல்லதொரு
மிட் விக்கெட்டில் ஃபாஸ்ட்டாக போயிருக்கு. ஃபீல்டர் அங்கே இதுக்கு முன்னாடி கேட்சை பிடிச்ச ஃபீல்டர் அப்படிங்கிற பட்சத்தில் சிங்கிளாக தான் இருக்கும்.
ஃபீல்டிங், நல்லதொரு த்ரோ,
சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் லோ கெப்டாக குயிக்கராக போட்டிருக்காருங்க.
நல்லதொரு பந்து வீச்சு, டாட் பால்.
நல்லா போட்டிருக்காரு இங்கே Sakthi. Fifth one slower full toss. இதுக்கு முன்னாடி அவர்கிட்ட போகும்போது ஒன்றா மாறினுச்சு, இதே தான் இப்போவும் மாறி இருக்குது.
1.
சிங்கிள். லாஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் ஃபாஸ்ட்டாக போயிருக்கு ஃபீல்டருக்கு. சான்ஸ் ஃபார் ஸ்டாப் பண்ணிடுறாரா பவுண்ட்ரியை? ஸ்டாப் பண்ணிட்டாருங்க ஃபீல்டர். 2 ரெண்டோட ஓவர் இங்கே எண்ட் ஆயிருக்கு.
ஃபீல்டிங்
சூப்பர். இந்த ஓவர் சைஸாக மூவ் பண்ணி 6 ரன்னுக்கு மேலே எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
சிங்கிள்.
6 ரன்னுக்கு மேலே எடுத்துகிட்டு போனால் ஒரே ஓவர் அப்படின்னு சொல்லலாம். எங்கள் நாலாவது ஓவரில் 4 ஓவருக்கு 18 அடிச்சிருக்காங்க AYYAMPATTY.
முடியப்பட்ட நிலையில் கமிட்டி அணியினர்
அஞ்சாவதோட ஃபர்ஸ்ட் ஒன் பவுலர் கைக்கு தான் போயிருக்கு. விக்கெட்டுக்கு வாய்ப்பாக பிடிச்சி அடித்தாங்க, ஆனால் உள்ளே வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். எஸ், அதான் அம்பேர் கொடுத்துருக்காரு.
ரன்னிங்
உடம்பு லைனில் வந்தார் அம்பேர், கரெக்டாக நகர அங்கே ஃபீல்டர் ரெண்டாவது ரன் ரெஸ்ட் பண்ணிடுறாங்களான்னு பார்த்தா போட்டாருங்க.
2.
ஃபுல் டேஸ் நேருக்கு நேர் போயிருக்கு லாங் ஆஃபில். குயிக்கராக ஆஸ்டாருங்க த்ரோவை பிடிச்சி கண்டிப்பாக அது விக்கெட்டாக மாற வேண்டியது. எத்தனை லைஃப் தான் கொடுக்குறாங்க இங்கே முத்துக்குமாருக்கு. போன போல் ஒரு video. Next one full toss சரியாக மீட் ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் அகைன் ஒரு லைஃபுங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த மேட்ச்சில் கிட்டத்தட்ட ஒரு 5 லைஃபு கிட்ட கொடுத்துருப்பாங்க கிட்டத்தட்ட.
நல்லதொரு ட்ரை, கேட்ச் மிஸ்ஸு 2.
நெக்ஸ்ட் ஒன் தெளிவாக கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு ரெண்டாவது ரெஸ்ட் பண்ணுறாங்களா? அகைன் ஒரு மிஸ்ஃபீல்டு, ரெண்டாவது ரன்னு ஓட்டாங்க.
நல்லதொரு ரன்னிங்.
இன்சூரேஜுங்க. ஃபைனலி விக்கெட்டை பிடிச்சிட்டாங்க இங்கே முத்துக்குமாரோட விக்கெட்டு.
முத்துக்குமார் அவர்கள் வெளியேறுகிறார்.
5 ஓவருக்கு 30 ரன் அடிச்சிருக்காங்க. ஆறாவதோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபீல்டர் கையில் போகுதான்னு பார்த்தா பின்னாடி இன்னொரு ஃபீல்டர் தான் பாலை எடுக்கணும். 2 ரன்னுங்க, ஃபாஸ்ட்டாக ஓட்டாங்க.
நல்லதொரு
பாலோட செகண்ட் ஒன் ஸ்டம்புக்கு மேலே தான் வந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் டாட் பால் கொடு. பாலோட ஃபோர்த் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா எஸ் ஸ்டம்பிட் எடுத்திருக்காரு இங்கே ராம்ராஜ். ரிம்னி 2 இருக்குது. நீ பேட்ஸ்மேனாக இங்கே சபரி மறிச்சு அடிச்சிருக்காரு. மிட் விக்கெட்டில் ஃபாஸ்ட்டாக போயிருக்கு. 2 ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? பவுலர் 2க்கு த்ரோ மிஸ் பண்ணிட்டாங்க. 2 ரன்.
நல்லதொரு
ஃபஸ்ட் இன்னிங்ஸ் சொல்ல last one more ball. Dot ball. Dot பாலோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
இத்துடன் 36 ரன்கள் மாங்கோட்டை அணியின் வெற்றியிலக்கு.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் 35 அடிச்சிருக்காங்க AYYAMPATTY. 36 target for Mangottai. Ball to ball match 36 target. Opening பேட்ஸ்மேனாக சைடில் இருக்குது மாங்கோட்டை சக்தி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட ஸ்டார்ட் பண்ண முத்துக்குமார். First over first one slower variation நல்லா போட்டிருக்காரு. ரெண்டு டீம்லேயும் ஃபர்ஸ்ட் பால் டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
முத்துக்குமார்
முத்துவோட second one chance for point fielder ரெடியாக இருக்கணும். டிவேட் ஆகி போணுச்சு, குயிக்கராக ஓட்டாங்க. சிங்கிள். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக இருந்தால் பிரவீன் ஆன் ஸ்ட்ரைக். அவர் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன். ஃபர்ஸ்ட் பாலே தூக்கி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறாங்களான்னு பார்த்தா ஆல்மோஸ்ட் பாலுக்கு போய் புஷ்டாருங்க இங்கே கேட்சை. சபரி பின்னாடியே போய் கேட்சை புஷ்டாரு. ஃபர்ஸ்ட் பாலே பிரவீனோட விக்கெட்டை இழக்கிறாங்க.
முதல் பந்து
நீ பேட்ஸ்மேனா மாரிமுத்து ஆன் ஸ்ட்ரைக். போன பால் ஒரு wide. Fourth one ரீ பால். லோ போல் டாஸ் நேருக்கு நேர் நல்லா அடிச்சிருக்காரு. அங்கே பிள்ளையார் இருக்காரு ஃபீல்டர். நல்லா stop single. Ball fifth one defence mind set. விக்கெட்டுக்கான ஒரு அப்பிள். பேட்டில் பாடல அப்படிங்கிற பட்சத்தில் not out, dot பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு. Last one more chance for கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா அங்கே பாயிண்ட் ஃபீல்டரை தாண்டி போயிருக்கு. பவுண்டரி போயிருந்தா விரட்டி போய்க்கிருக்காங்க ஃபீல்டர். போகலைங்க, ஸ்டாப் பண்ணிட்டாரு. கடைசி வரைக்கும் நல்ல எஃபோர்ட் ரங்கசாமி கிட்ட இருந்து. 3 ரன் ஓட்டாங்க இங்கே.
பால் ஆஃப் ஸ்கோர்
முதல் ஓவருக்கு 6 ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் பட எங்கள் பிள்ளையார் கேப்பில் தான் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. 1ஆ 2ஆன்னு பார்த்தா அங்கே சூர்யா விரட்டி வந்துருக்காரு. நல்லா ஸ்டாப். குயிக்கர் த்ரோ விக்கெட்டாக மாற்றிட்டாங்க. ஸோ அன்வான்ட் ரன் அப்படின்னே சொல்லலாம். பால் டு பால் ரன்னு. இவ்வளோ ரிஸ்க் எடுத்து ஓட தேவையில்லை. அந்த இடத்துல இங்கே தப்பு பண்ணிட்டாங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் பாயிண்டில் கட் பண்ணியிருக்காரு ரங்கசாமி. நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. ஆனாலும் ஃபாஸ்ட்டாக ஓட்டாங்க. சிங்கிள். நெக்ஸ்ட் ஓவர் சொன்னால் இங்கே Vijay Kannan up to yorking line தெளிவாக போட்டிருக்காருங்க. மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் அங்கே சூர்யா இருக்காரு ஃபீல்டர். தாண்டி போதா கேட்சுக்கு வைப்பான்னு பார்த்தா புடிச்சாருங்க லைனில் வச்சு. தெளிவான கேட்சு செக் பண்ணி கொடுப்பாங்க. ஆனால் அம்பேர்.
செக் பண்ணி சொல்லுவாங்க, வெயிட் பண்ணுங்க.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் நீ பேட்ஸ்மேனா Murugan on strike. Up to yorker நேருக்கு நேர் அடிச்சுட்டு இதையும் சிங்கிளாக மாற்ற ட்ரை பண்ணுறாங்க. சிங்கிள்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா பிகைண்ட் ஸ்டம்பில் ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. நல்ல எஃபர்ட்டு ஒரு யங்ஸ்டர்ட்ட இருந்து
நல்லதொரு ஃபீல்டிங்
சிங்கிளோட எங்கள் ஓவர் முடிவுக்கு வந்திருக்குங்க.
கோட்டை அணியினர்.
2 ஓவருக்கு 10, ரிமைனிங் இருக்க 24க்கு 26. ரிமைனிங் இருக்க 24க்கு 26. தேர்ட் ஓவர் படா ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட முத்துக்குமார். ஃபர்ஸ்ட் ஓவர் 6 ரனுக்கு போட்டிருந்தாரு. நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாங்க fielder. Dot ball. Second one ஒரு ஸ்லோயர் தெளிவாக ட்ரைவ் மைண்ட் செட்டு போயிட்டார். சிங்கிள். போன பால் ஒரு டாட்டு. இந்த முறை செம்ம ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா முத்துக்குமார் கையில் போன பாலை கேட்சை ட்ராப் பண்ணியிருக்காரு. ஸோ முத்துக்குமாருக்கு நிறைய ட்ராப் விட்டாங்க. இப்போ முத்துக்குமாரும் ஒரு ட்ராப் விட்டுருக்காரு. இங்கே நெக்ஸ்ட் ஒன் மிகுந்த ஸ்டம்பில் வேகமாக போய்க்கிறதுக்கு 2 ரஷ் பண்ணிடுறாங்களா அங்கே பாளையா. நல்ல ஸ்டாப்பு பிடிச்சி அடிக்கலைங்க. அந்த பக்கம் எப்படி முத்துக்குமாருக்கு லைஃப் கிடச்சோ அதே மாதிரி இந்த பக்கம் ராம்ராஜுக்கு லைஃப் கிடச்சிருக்குன்னு சொல்லலாம். பால் நெக்ஸ்ட் ஒன் விட்டு தட்டியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் ஏமாந்துட்டான்னு சொல்லலாம். அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இது 2 மூணாவது ரன்னு ட்ரை பண்ணி பார்க்குறாங்களா, விரட்டி போயிட்டாருங்க. நல்ல சப் ஃபீல்டர்கிட்ட இருந்து மூணாவது ரன் ஓட்டாங்க இங்கே.
நல்லது ரன்னிங்
ஸோ எவ்ரி ஓவர் 6 தேவை அப்படிங்கிற பட்சத்தில் ஆல்மோஸ்ட் எடுத்துகிட்டு வந்துடுறாங்கன்னு சொல்லலாம். இங்கே சைஸாக மூவ் பண்ணுறாங்க. 3 ஓவருக்கு 17, ரிமினி இருக்க 18க்கு 19.
7 ரன்.
ஏன்னா ஃபோர்த் ஓவர் போட எங்கள் பிள்ளையார். ஸோ அந்த பக்கம் எப்படி முதல் 2 பவுலர் ஓவரை கம்ப்ளீட் பண்ணாங்களோ, ஸ்பெல்லை கம்ப்ளீட் பண்ணாங்களோ அதே மாதிரி ஐஎம்எட்லையும் பண்ணுறாங்க. First one defence mind set hit wicket ஆகிட்டாருங்க.
wicket Hit விக்கெட்டா? Okay okay, hit wicket batsman hit.
so நல்லா அடிக்கின்றாரு. எங்கள் சக்தியோட wicket பறி போயிருக்கு. Next பேட்ஸ்மேனா எங்கள் பாலா 17க்கு 19. ஸோ என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். பிள்ளையாரோட செகண்ட் ஒன் ஃபஸ்ட்டு பாலே லக்கிலி ஒரு விக்கெட்டாக மாறி இருக்குது. தட்டி விட்டு குயிக்கராக சிங்கிள் வர்றாங்களான்னு பார்த்தா எஸ் ஓட்டாங்க சிங்கிள். நல்ல பேக்கப் தெளிவாக போயிருக்காரு. ஃபுல் டச் பால் தட்டி விட்டு ஃபீல்டர் எடுக்கலை, சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை காலில் போட்டு போயிருக்கு. 1 ரெண்டாவது ரன்னு மாற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே கீப்பர் விரட்டி ஓடி எடுத்துக்கிட்டு இருக்காரு. ஓட்டாருங்க 2. Next one chance for granted 1. Last one more. 13க்கு 14. செம்பில் சொருகிட்டான்னு சொல்லலாம். மிஸ் பண்ணிட்டாரு இங்கே பாலா.
இத்துடன்
மேட்சுக்கான ஃபிஃப்த் ஓவர், மேட்சுக்கான மேட்ச் ஓவர் அப்படின்னே சொல்லலாம். இங்கே சுட்டி குழந்தை விக்கி என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். 12க்கு 14. ஃபர்ஸ்ட் பாலே மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார் தாண்டி போயிருதா? போயிடுச்சுங்க. இங்கே 6. முதல் பால்லே ஒரு 6 அடிச்சு முருகா மேட்சோட மொமெண்டத்தை அப்படியே சேஞ்ச்.
Next one again மறிச்சாருங்க. இந்த பந்தும் தாண்டி போயிருச்சா? எஸ், இல்லைங்க, விக்கெட் தாங்க. அல்ல பேட்ஸ்மேன் ரிமினி இருக்கா 10க்கு 8. நீ பேட்ஸ்மேனா எங்கள் சின்ன தம்பி 10க்கு 8. செம்பில் தட்டு அப்படின்ட்டு இங்கே விக்கெட் எடுத்திருக்காரு. அடுத்தடுத்த பால்ல அடுத்தடுத்த விக்கெட்டு விக்கி. ரிமினி இருக்க 9க்கு 8. தெளிவாக இங்கே தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா ஒன்று, கண்டிப்பாக ரெண்டாவது ரன்னும் ஓடுவாங்க. ஸோ சரியான த்ரோ இல்லை, பாஸ் அடிச்சாரு. 2 ரன் சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சாரு. சான்ஸ் ஃபார் ஹைட்டு தான் போயிருக்கு, வெளில போயிருச்சாங்க. சிக்ஸ்ன்னு நினைக்கிறேங்க. அடிச்சுட்டாருங்க இங்க சிக்ஸு. தேவையான ஒரு ஆறோட இந்த மேட்சை வின் பண்றாங்க இங்க மாங்கோட்டை. சரியான சிக்ஸுங்க. கடைசி நேரத்தில் தைரியமாக அடிச்சிட்டாருங்க எதிர்த்து.